வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசியிருப்பாரு. என்ன பேசியிருப்பாரு அப்படின்னா, பாரதியாரை யாரா பாப்பான்னு சொன்னா அவன் வந்து சாதி பேதம் அன்றி பாப்பான், அதனால அவன் பேர் பாப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆளூர் ஷாநவாஸ் எம்எல்ஏ என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாங்க இவ்வளோ நாளா கட்டமைச்ச திராவிட கோட்டைய நீ பிராமணிய கடப்பாறை கொண்டு வந்து இடிக்கிறியா, இடிச்சு உடஞ்சிருமா அப்படின்னு. ஏன்பா நான் கேக்குறேன், பாரதியார் என்னைக்கு ஜாதி பார்த்து பேசினாரு? பாரதியாரோட கொள்கை என்ன? சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் உயர்த்தி தாழ்த்தி சொல்லுதல் பாவமடி பாப்பான்னு பாடின மனுஷனுக்கு இன்னைக்கு ஆளூர் ஷாநவாஸ் ஜாதி பட்டம் கட்டுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டும்தான் ஒரு காலகட்டத்துல மருத்துவம் படிக்க முடியும், இன்னைக்கு அப்படியா எல்லாரும் மருத்துவம் படிக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி. அப்படி யார் சொன்னது? இன்னமும் ஆளூர் ஷாநவாஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட சாதியினர் வந்து படிக்கவே கூடாதுன்னு சொன்ன மாதிரி பேசுறாரு. என்னைக்கு அந்த நிலை இருந்தது? அப்படி அந்த நிலை இருந்தா அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் எப்படி படிச்சிருப்பாங்க? அப்ப அந்த கேள்வி வருது இல்ல, எல்லாரையும் பெரியார் தான் படிக்க வச்சாரு, எல்லாரையும் கருணாநிதி தான் படிக்க வச்சாரு, எல்லாரையும் இந்த திராவிட மாடல் தான் படிக்க வச்சதுன்னா எப்படி அர்த்தம்? இதே பாரதியார் என்ன பண்ணாரு? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பாடினாரு. செந்தமிழ் நாடுன்னு அவர் அப்பவே பாட்டாரா? அவர் பாடினதுனால பேர் வந்ததா அப்படின்னு சொல்லி ஆளூர் ஷாநவாஸ் கேக்குறாரு. அவர் பாடினதுனால பேர் வரலையா? சங்கரலிங்கனார் தன்னுடைய உயிர் நீத்தாரு தமிழ்நாடுன்னு பேர் வரணும்னு, அதனால பேர் வந்தது. இதை முன்னாடியே பாரதி பாடினால, அப்ப தமிழ்நாடுன்னு ஒரு பேர் இருக்கு, இருக்கிற பேரை தான் நீங்க கொண்டு வந்தீங்க. நீங்க கொண்டு வந்தது உண்மைதான், ஆனா அதுக்கு பாரதிக்கு பங்களிப்பு இல்லைன்னு எப்படி பேசுவீங்க? பாரதி பாடாத பாட்டா விடுதலை உணர்வும் சரி அரசியல் உணர்வும் சரி இந்த மக்களிடையே ஊட்டியவன் அவன். அவனுக்கு சாதி கற்பிக்கிறனா உன்னுடைய எண்ணம் எந்த அளவுக்கு வக்கரமா இருக்கு புரியுதுங்களா? நீங்க பேசுற அதே சாதி அரசியலை வச்சு இன்னைக்கு திமுக எந்த சாதிக்கு சீட்டு கொடுக்குது தெரியுமா? இன்னைக்கு திமுக சாதி வச்சுதானே அரசியல் பண்ணுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க தானே கூட்டணியில இருக்கீங்க. இங்க எந்த தொகுதியில சாதி பார்க்காம நிறுத்துறாங்களா திமுக காரங்க? திமுக காரங்க ஒரு வேட்பாளரை பொது தொகுதியில நிறுத்த சொல்லுங்க பாப்போம், பட்டியல் இனத்து வேட்பாளரை முடியுமா உங்களால? உங்களுடைய திராவிட மாடல் முதலமைச்சருக்கு நீங்க சொல்ல முடியுமா? என்ன பேச்சு பேசுறீங்க ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள்? நான் கேக்குறேன், இந்த அளவுக்கு நீங்க வீரியமா பேசுறீங்கல்ல, அதுல பாரதியார் பாடலை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு பாடினவன் தமிழுக்கு சொந்தக்காரன் கிடையாதா? தமிழ்ல வந்து பிராமணன் சொல்லி நீங்க பாரதியை ஒதுக்கி வச்சு அரசியல் பண்ணுவீங்களா? இதை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா? ஏங்க இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க எங்க பிராமணர் பிராமணன் சொல்லி இந்த அரசியலை வேற மாதிரி கட்டமைக்க போறீங்க? திராவிட இயக்கங்களுக்கு பங்களிப்பு இருக்கான்னா இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க பிராமணத்தை கையில் எடுத்து சில குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் ஒதுக்குறது இந்த வகையில நியாயம். அப்போ இது சாதிய வன்கொடுமை கிடையாதா? அப்போ நீங்க பிராமணர் என்று ஒருத்தருக்கு முத்திரை கொடுத்து அவர் பண்ணிய அவரு பண்ணிய போராட்டங்கள், அவர் எழுதிய பாடல்கள் எல்லாத்தையுமே நீங்க தவிர்க்கிறீங்களே, இது சாதிய வன்கொடுமை கிடையாதா? அப்போ இந்த அளவுக்கு நீங்க இந்த காலகட்டத்துல பேசுறீங்களே, அப்போ நாங்க பாரதியாரை பின்பற்ற கூடாதா? பாரதியாருடைய கவிதைகள் எங்களுடைய உணர்வுகளை தூண்டலையா? பாரதி தமிழன் கிடையாதா? பாரதி இந்த தமிழ் மக்களுக்காக போராடலையா? இன்னைக்கு நீங்க பேசுற ஆளூர் ஷாநவாஸ் அவர்களே, நீங்க என்ன சொல்றீங்க? பிராமணரை நாங்க தூக்கி பிடிக்கிறாங்க, அப்போ நாங்க திராவிட கொள்கை அழிஞ்சிரும் அப்படின்னு. ஏன் அழியுது? குலக்கல்வி திட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க? அதுக்கு எதிரானவர்கள் பிராமணர்கள் அல்லையா? எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு பிராமணர்கள் போராடலையா? பிராமணர்கள் எந்த ஒரு சட்டத்திலுமே வந்து இவங்க படிக்கணும் இவங்க படிக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? அந்த மாதிரி ஒருபோதும் இல்ல. அதுல நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்களே, மதுரை ஆதீனம் வந்து இஸ்லாமிய பாடல்களை பாடியிருக்காரு, இதுதான் மத நல்லிணக்கம்னு. ஆமா, பாடியிருக்காரு. என்னைக்குன்னா இஸ்லாமியர்கள் இந்து பாடல்களை பாடியிருக்காங்களா? அப்ப அது மத நல்லிணக்கம் இல்லையா? திருப்பரங்குன்ற விஷயத்தை தான் நீங்க குறிப்பிட்டு பேசுறீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, எங்க இருக்குதோ அங்கதான் விளக்கேத்த சொல்றோம். நூறு வருஷமா தான் அந்த உரிமையை நாங்க இழந்துட்டோம், இப்போ நாங்க திரும்ப பெற்றுட்டோம், அதனால விளக்கேத்த சொன்னோம். அதுக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க அப்படியே திரிச்சு கிரிச்சு பேசி ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்க்காதீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, நாங்க tamilnaduல ஆன்மீக அரசியலை தான் விரும்புறோமே தவிர சாதி அரசியலை விரும்பல. அவங்க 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 மதத்தை பின்பற்றட்டும், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அதை அவங்க பின்பற்றி போலாம். ஒரு கொள்கை தான் சரி, இன்னொரு கொள்கை தவறுன்னு நீங்க மேடையில பேசாதீங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்கல்ல, கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்னு. அப்படி பார்த்தா நீங்க காங்கிரஸை ஏத்துக்கிறீங்களா? உங்களுக்கும் காங்கிரஸ்க்கும் எவ்வளவு முரண் இருக்கு. காமராஜர் ஏன் கல்வி கண் திறந்தார்னு தெரியுமா? நீங்க சொல்ற எடுத்துக்காட்டு கிடையாது. காமராசர் மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அது மூலியமா பல மாணவர்கள் பள்ளிகளுக்கு வந்தாங்க, கல்வி கற்றாங்க. அதனால காமராஜருக்கு கல்வி கண் திறந்த காமராஜர்னு இருந்தது, கர்ம வீரர்னு பேர் இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி காமராஜர் படிக்க வச்சதுனால கிடையாது, மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததுனால ஏகப்பட்ட மாணவர்கள் பள்ளியில சேர்ந்தாங்க, அது மூலியமா கல்வி கற்றாங்க. ஆனா அதே காங்கிரஸோட உங்களுக்கு ஏகப்பட்ட முரண்பாடு இருக்கு. காங்கிரஸ நீங்க ஏற்பீங்களா? இதுல சொல்றீங்களே சங்கரலிங்கனார் உயிர் நீத்தார்ல tamilnaduன்னு பேர் வைக்கணும்ன்றதுக்காக, அப்போ ஆட்சியில இருந்தது காங்கிரஸ். அப்போ அவ்வளவு முரண்பாடு இருக்க காங்கிரஸ் கூட இப்ப ஏன் கூட்டணியில இருக்கிறீங்க? அப்படியாப்பட்ட காங்கிரஸ் வேணாம். ஈழ படுகொலைக்கு காங்கிரஸ் தான் காரணம், பிரபாகரனை கொன்றதில் காங்கிரஸில் பங்களிப்பு இருக்கு, நாங்கள் இந்த காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து விடுபெறுகிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து நின்று போராடும். சொல்லுங்களேன், தேர்தலில் தனித்து நின்று களம் காணுங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியின் களம் காண்டீங்களே, எத்தனை அளவுக்கு வாக்கு சதவீதம் பெற்றீங்க? அப்போ உங்க கூட்டணிக்கு இதே காங்கிரஸோட தானே கூட்டணியில இருக்கீங்க, அப்புறம் என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? கூட்டணி வச்சா எப்படி கொள்கை? அப்ப நீங்க காங்கிரஸோட ஒத்து போறீங்கன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு நீங்களும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் ஒரே மேடையில ஒன்னா தானே உட்கார்ந்து திராவிடம் பேசுறீங்க. என்ன கேட்டா நீங்க அம்பேத்கரிய கொள்கையை பேசுறீங்களோ இல்லையோ, திராவிட கொள்கையை நல்லா பேசுறீங்க. பேசாம நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து பிரிஞ்சு திமுக சேர்ந்துடலாம். எல்லா தகுதியும் ஆளூர் ஷாநவாஸ் எம்எல்ஏ அவர்களுக்கு நிச்சயமா இருக்கு. இந்த மாதிரி திரித்து பேசி மக்களை வந்து மடை மாற்றாதீங்க, புரியுதுங்களா? என்னைக்குமே நியாயமான நேர்மையான அரசியல் பண்ணுங்க. இங்க அரசியல் பண்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. சாதியை வச்சோ மதத்தை வச்சோ மக்களை பிரிச்சு அரசியல் பண்ணாதீங்க. புதுமை பெண் திட்டம் வந்ததுக்கும் பெண்கள் அதிகமா கல்வி கற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆயிரம் ரூபாய்க்கா பெண்கள் கல்வி கற்கிறாங்க? கல்வியில் சிறந்தது தமிழ்நாடுன்னு அன்னைக்கே பாரதி பாடனா. அன்னைக்கு ஏன் பாடனானா அவனுக்கு தொலைநோக்கு சிந்தனை இருந்தது. எல்லாரும் கல்வி கற்க போறாங்க, tamilnadu இந்தியாவிலே முதன்மை மாநிலமா திகழ போகுதுன்னு பாரதி கண்ட கனவு இன்று நிஜமாகி இருக்கு. இதுக்கும் பாரதிக்கு பங்களிப்பு உண்டு. ஏன்னா வீட்டில் அடைத்து வைக்காதே பெண் பிள்ளையன் பாடினவன் அவன். அவனை புறம் தள்ளிட்டு பெண்கள் கல்வியில சிறந்தது காரணம் திராவிட மாடல்னு சொன்னா நாங்கெல்லாம் ஏத்துப்போமா? எந்த அளவுக்கு போய் சொல்றீங்க நீங்க? நீங்க வந்து தமிழக மக்களுக்கு என்ன பண்ணீங்க? என்னென்ன உங்களுடைய சாதனைகள்? இப்ப நான்கு மாதத்துல தேர்தல் வரப்போகுது, சொல்லி வாக்கு கேளுங்க பாப்போம். ஒண்ணுமே கிடையாது. நீங்க இந்த விளம்பரம் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி இது மூலயமா அரசியல் லாபம் தேடுற உங்களுக்கு பாரதியார் போன்ற உண்மையான கொள்கைக்காக வாழ்ந்த விடுதலை வீரரை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா எங்களுக்கும் செந்தமிழ் சீமான் பேசுறதுல ஆயிரம் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு. ஆனா சீமான் அன்றைக்கு பேசுனது உண்மையான விஷயம். காக்கை குருவிகளும் எங்கள் சொந்தங்கள் சொல்லி பாடிய ஒரு பாரதியார், அவரை போய் புறந்தள்ளிட்டு திராவிடத்தை வளர்க்கணும்னு சொல்றீங்களே, திராவிட பாறையை வந்து உடைக்கணும்னு சொல்றீங்களே, சாதியற்ற அரசியலை தான் நாங்க விரும்புறோம். தமிழர்களாக ஒன்றிணைனோம், தேசிய தமிழர்களா வாழணும்னு நினைக்கிறோம். உங்களை மாதிரி தனி tamilnadu கேட்கல, பிரிவினைவாதம் பேசல, காஷ்மீர்ல தொட்டா கன்னியாகுமரி வரைக்கும் போராட்டம் வெடிக்கும்னு சொல்லி வன்முறையை தூண்டி விடல. எல்லா மக்களுமே அமைதியை விரும்புறோம், ஆன்மீகத்தை விரும்புறோம், அரசியலை எந்த ஒரு பிரிவினையும் இல்லாம பாகுபாடும் இல்லாம சமமா பண்ணணும்னு விரும்புறோம். அதனால ஆளூர் ஷாநவாஸ் அவர்களே, பாரதியார் பற்றி பேசின உங்களுடைய உரையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் தவறாக பேசியிருக்கிறீர்கள் பாரதியாரை பற்றி. பாரதியார் இல்லை என்றால் தமிழ் இல்லை, பாரதியை பழித்தால் நீங்கள் தமிழை பழிப்பதற்கு சமம் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.